நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழங்கும் வாரம் ஓர் அலசல். உலக மக்கள் தொகை தினத்தை ஒட்டி வாரம் ஓர் அலசல் என்ற நிகழ்ச்சி இடம்பெறுகின்றது. aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
வாரம் ஓர் அலசல், உலக மக்கள் தொகை நாள். மக்கள் தொகை குறித்த விழிப்புணர்வை உலகளாவிய ரீதியில் மக்களுக்கு எடுத்துச் செல்லும் ஒரு முயற்சியாக ஐக்கிய நாடுகள் வளர்ச்சி திட்டத்தினால் கொண்டாடப்பட்டு வருவதே உலக மக்கள் தொகை நாளாகும். 1987ஆம் ஆண்டில் ஜூலை 11ஆம் நாளிலேயே உலக மக்கள் தொகை 5 பில்லியனை தாண்டியதால் ஒவ்வொரு ஆண்டும் இந்நாளில் உலக மக்கள் தொகை நாள் கொண்டாடப்படுகின்றது. இந்தியா மக்கள் தொகை எண்ணிக்கையில் சீனாவை பின்னுக்கு தள்ளி முதலிடத்தை பிடித்துள்ளது. அண்மையில் ஐநா மக்கள் தொகை நிதியத்தின் UNFPA உலக மக்கள் தொகை 2023 அறிக்கையின்படி உலக மக்கள் தொகையில் இந்தியா 142.86 கோடி மக்கள் தொகையுடன் முதலிடத்திலும், சீனா 142.57 கோடி மக்கள் தொகையுடன் இரண்டாம் இடத்திலும் உள்ளது. சீனா கடந்த 200 ஆண்டுகளுக்கும் மேலாக மக்கள் தொகையில் முதலிடத்தில் இருந்து வந்த நிலையில் 2023ஆம் ஆண்டில் இந்தியா மக்கள் தொகையில் முதலிடத்தை பிடித்துள்ளது. மொத்தமுள்ள இந்திய மக்கள் தொகையில் 14 வயது வரை 25 விழுக்காட்டினரும், 15 முதல் 64 வயது வரை 68 விழுக்காட்டினரும், 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள் 7 விழுக்காட்டினரும் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. மக்கள் தொகை பெருக்கத்திற்கான நாளினை கொண்டாடும் இவ்வேளையில் கவிஞர் கவிதை புத்திரன் அவர்களின் மக்கள் தொகை பற்றிய கவிதை வரிகளுக்கு இப்போது செவிமடுப்போம்.
உயர்ந்து கொண்டே போகிறது மக்கள் தொகை, உயர்ந்து கொண்டே போகிறது மக்கள் தொகை. உலகில் வாழும் மனிதர்களில்தான் எத்தனை வகை. மக்களை சுமந்து சுமந்து மண்மாதா சுமைதாங்கி கல்லாகி போனாள். ஆம், மக்களை சுமந்து சுமந்து மண்மாதா சுமைதாங்கி கல்லாகி போனாள். சாவை குறைத்து விட்டது விஞ்ஞானம். ஆனாலும் அனைத்து நாடுகளுடன் எந்த நாடும் இருக்க முடியவில்லையே சமாதானம். மக்கள் தொகை உயரும் அளவுக்கு மக்களின் எண்ணமும் உயர வேண்டும். ஆனால் அது உயரவில்லை.
மக்கள் தொகை உயர்வை ஆதரிக்கும் நாடுகளும் உள்ளது. மக்கள் தொகை உயர்வை கண்டுகொள்ளாத நாடுகளும் உள்ளது. மக்கள் தொகை உயர்வை கண்டிக்கும் நாடுகளும் உள்ளது. வருமானமே மக்கள் தொகை அளவை தீர்மானிக்கும் துலாபாரம். வீடாகட்டும் நாடாகட்டும் பொருளாதாரம் சார்ந்தே இரண்டிலும் தீர்மானிக்கப்படுகிறது மக்கள் தொகை. மக்கள் தொகை எண்ணியதை வெளியிடுவதற்குள் எண்ணிக்கையில் மாற்றம் நிகழ்ந்து விடுகிறது. 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்கிறது மூத்தோர் மொழி. 16 செல்வங்களில் ஒன்று மக்கள் செல்வம் என்பதை மறந்து 16ஐயும் மக்களாக பெற்றதுதான் இத்தனை மக்கள் தொகைக்கு வழிவகுத்து விட்டது. ஏழைகள் ஆவதற்கு மக்கள் தொகை முக்கிய காரணம் என்கிறது உலக மக்கள் தொகை வாரியம். இப்படி நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே போனால் மண் என்னவாகும்? கவலையில் கண்ணீர் சிந்துகிறது மண்மாதாவின் மடி.
சாமி தந்த வரம் இந்த பூமி, அதை காக்கும் ஒவ்வொருவருமே சாமி. முன்னோர்கள் விதைத்த மரங்கள் நம் தலைமுறைக்கே அவை வரங்கள். இதை காக்க வேண்டுமே இயற்கை உரங்கள், அதை செய்ய வேண்டுமே நம் கரங்கள். சாமி தந்த வரம் இந்த பூமி, அதை காக்கும் ஒவ்வொருவருமே சாமி.
கொரோனா பெருந்தொற்றின் பாதிப்பு, உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் போன்றவற்றின் காரணமாக தமிழ்நாட்டின் அளவுக்கு கூட மக்கள் தொகை இல்லாத பல நாடுகள் பொருளாதார ரீதியாக கடும் சவாலை எதிர்கொண்டு திண்டாடிக் கொண்டிருக்கின்றன. உலக அளவில் இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தின் மக்கள் தொகையை கொண்ட பாகிஸ்தானும் தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில் 1/3 பங்கை கொண்ட இலங்கையும் பொருளாதார ரீதியாக மிக பெரும் பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளன. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் 4.2 விழுக்காடு பேர் பிறக்கிறார்கள், 1.8 விழுக்காடு பேர் இறக்கிறார்கள். 2050ஆம் ஆண்டில் உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 70 விழுக்காடு பேர் நகரங்களில் வசிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மக்களின் ஆயுட்காலம் உலக அளவில் 2010 முதல் 2015 71 ஆண்டுகள் வரை இருந்தது. 2045 முதல் 2050 வரை உள்ள ஆண்டுகளில் 77ஆகவும், 2095 முதல் 2100 வரையில் 83ஆகவும் உயரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. உலக மக்கள் தொகை ஆண்டுக்கு 1.10 விழுக்காடு அதிகரித்து 8,30,00,000 மக்கள் அதிகரித்து வருகின்றனர். உலக மக்கள் தொகை 2030 8.6 பில்லியனாகவும், 2050ஆம் ஆண்டில் 9.8 பில்லியனாகவும், 2100ஆம் ஆண்டில் 11.2 பில்லியனாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2021ஆம் ஆண்டு நடைபெற வேண்டிய நிலையில் கொரோனா தொற்றுநோய் பரவல் காரணமாக 2 ஆண்டுகளாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் மேற்கொள்ளப்படாமல் உள்ளன. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் 20 கோடியாக இருந்த நாட்டின் மக்கள் தொகை 100 ஆண்டுகளில் 100 கோடியாகவும் 165 கோடியாக இருந்த உலக மக்கள் தொகை 600 கோடியாகவும் அதிகரித்துள்ளது. 2011ஆம் ஆண்டில் உலக மக்கள் தொகை 700 கோடியாக அதிகரித்து தற்போது 800 கோடியை நெருங்கி வருகிறது. உலகம் முழுவதும் தற்போதைய காலகட்டத்தில் மிக பெரும் பிரச்சனையாக பார்க்கப்படுபவற்றில் ஒன்று மக்கள் தொகை. நாளுக்கு நாள் உலகளாவிய மக்கள் தொகை அதிகரித்து வரும் நிலையில் அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவே இந்த உலக மக்கள் தொகை நாள் கொண்டாடப்படுகின்றது.
ஒன்பது கோள்களில் ஒன்று மட்டும் நமக்கு, அந்த ஒன்றை காப்பதே நமக்குள்ள பொறுப்பு.
மக்கள் தொகை தொடர்ந்து அதிகரிப்பது ஒரு நாட்டை பொருளாதார ரீதியாகவும் மனிதவள ரீதியாகவும் பெரிதும் பாதிக்கும் காரணிகளாக உள்ளன. நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய தேவை ஒவ்வொரு நாட்டிற்கும் உள்ளது. இந்நிலையில் இயற்கை வளம், வேளாண் வசதிகள், உள்நாட்டு உற்பத்தி குறைவாக உள்ள நாடுகள் தங்கள் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய பிற நாடுகளிலிருந்து இறக்குமதி மற்றும் உதவிகளை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் உள்ளது. இது தவிர அதிகரித்து வரும் மக்கள் தொகையால் வாழ்விடங்களுக்காக இயற்கையின் வனப்பகுதிகள் அழிக்கப்படுதல், நகரமயமாக்கல் உள்ளிட்டவையும் நடந்தேறுகின்றன. உணவு உற்பத்தியையும் மக்கள் தொகைக்கு ஏற்ப அதிகரிக்க வேண்டிய தேவை எழுகின்றது. மருத்துவ வசதி, சுகாதாரம் போன்றவையும் அனைவருக்கும் கிடைக்க முடியாத நிலை பல நாடுகளில் உள்ளது. இது போன்ற பல காரணங்களால் உலகளாவிய அமைப்புகள் பலவும் மக்கள் தொகை கட்டுக்குள் இருப்பதை உலக நாடுகள் உறுதி செய்ய வேண்டும் என வேண்டுகோள்கள் விடுத்து வருகின்றன. நமது மக்கள் தொகை 1970ஆம் ஆண்டில் இருந்ததை விட 2 மடங்கு அதிகம். உலகின் சில பகுதிகளில் நிமிடத்திற்கு 250 குழந்தைகள் பிறக்கின்றன.
அரியணையாய் தாங்கும் மரத்தினை அறிவிழந்தே தாங்க மறுக்கிறோம், மருந்தாகி காக்கும் மரத்தினை மரணத்தின் வாயிலை தள்ளுகிறோம். சுவாசம் நிறைந்த சொர்க்கம் விட்டு செவ்வாய் செல்ல நினைக்கிறோம். ஓசோனோட்டை எதனாலே, ஆழ்கடல் அலைகள் எதனாலே, மனிதனின் சுயநலம், மரத்தினை வெட்டும் குணம், உலக வெப்பம் எதனாலே, ஊருக்குள் சிங்கம் எதனாலே.
மனிதனின் சுயநலம் மரத்தினை வெட்டும் குணம். மனிதானே திருந்திவிடு, நம் தாய் பூமியை வாழவிடு. சாமி தந்த வரம் இந்த பூமி, அதை காக்கும் ஒவ்வொருவருமே சாமி.
பெருகி வரும் மக்கள் தொகையின் எதிர்மறையான தாக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் சில தலைவர்களின் மேற்கோள் வரிகள். சுற்றுச்சூழல் சேதத்தின் முதன்மை ஆதாரமாக மக்கள் தொகை வளர்ச்சி உள்ளது. மனிதனுக்கு வாழ்வாதாரத்தை உருவாக்கும் பூமியில் உள்ள சக்தியை விட மக்கள் தொகையின் சக்தி எல்லையற்றது என்று தாமஸ் மால்தஸ் அவர்களும், குடும்பம் சிறியதாக இருக்கும்போது அவர்களிடம் உள்ள சிறியதை அவர்களால் பகிர்ந்து கொள்ள முடியும், இதனால் அமைதி நிலவுகிறது என பிலிப் நுகுனாவும், உலகின் மக்கள் தொகையில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பசியுடன் இருந்தாலும் பெரும்பாலான உலகத் தலைவர்களால் உணவு எடுத்துக் கொள்ளப்படுகிறது என நார்மன் பெர்லாக் அவர்களும் தெரிவித்துள்ளனர். நாம் ஓய்வாகவும் நிதானமாகவும் இருக்கும் நேரம் கடந்துவிட்டது. நமது வருங்கால சந்ததியினருக்கு உதவ மக்கள் தொகை வளர்ச்சியை கட்டுப்படுத்த வலுவாக செயல்பட வேண்டிய நேரம் இது. நமது நலவாழ்வை மேம்படுத்துவதன் வழியாக, பெண்களின் மேம்பாட்டை உயர்த்துவதன் வழியாக மக்கள் தொகை வளர்ச்சியை கட்டுப்படுத்தலாம். அதிகரித்து வரும் மக்கள் தொகை பெருக்கம் பற்றிய விழிப்புணர்வை மக்களிடத்தில் ஏற்படுத்தி நாமும் நம்மை சுற்றி உள்ளவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ ஊக்கப்படுத்துவோம். அனைவருக்கும் உலக மக்கள் தொகை நாள் நல்வாழ்த்துக்கள்.
சாமி தந்த வரம் இந்த பூமி, அதை காக்கும் ஒவ்வொருவருமே சாமி. முன்னோர்கள் விதைத்த மரங்கள் நம் தலைமுறைக்கே அவை வரங்கள். இதை காக்க வேண்டுமே இயற்கை உரங்கள், அதை செய்ய வேண்டுமே நம் கரங்கள். சாமி தந்த வரம் இந்த பூமி, அதை காக்கும் ஒவ்வொருவருமே சாமி.
உலக மக்கள் தொகை நாள் என்ற தலைப்பில் இன்றைய வாரம் ஓர் அலசல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.